சீதக்களவச் செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகரிப்பு பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்கு பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட கொண்ட நான்கவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் மார்பும் சொற்பதம் கடந்த துரியமைஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே சொற்பதம் கடந்த துரியமைஞ்ஞானே அற்புதம் நின்ற கற்பகக் கற்பகக்களிரே முப்பழம் நுகரும் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் வந்தன் உழந்த நிற்புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கொடுவினை களைந்தே வாடா மகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே புவட்டா உபதேசம் என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணையில் இனிதெனக்கருளீ கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுரு நான்கும் தந்தெனக்கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் அடைப்பதும் காட்டி ஆத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தி இடைப்பிங்கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலாலெழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்படையனக்கே தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி நிதெனக்கருளீ என்னை அறிவித்து எனக் கருள் செய்து வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமுமில்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை என்றளிவித்து இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அழித்து அல்லல் களைந்து அருள் வழிகாட்டி சத்த சதா சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலு கப்பலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே தத்துவ நிலையை தந்தனையாண்ட விநாயக விரைகழல் சரணே